ஆதார் கார்டு இல்லாததால் பள்ளி மாணவனை வெளியே அனுப்பிய பூவிருந்தவல்லி அரசு நடுநிலைப்பள்ளி மாவட்ட ஆட்சியரகத்தில் நரிக்குறவர் வகுப்பை சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் ஆதார் அட்டை வழங்குங்கள், நான் படிக்க வேண்டும் என கண்ணீர் மல்க பேட்டி. பூவிருந்தவல்லி வட்டம் அம்மா நகர் பழங்குடி நரிக்குறவர் வகுப்பை சேர்ந்த சிவகுமார் ராதிகா தம்பதியரின் மகன் சந்தோஷ் 7ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் ஆதார் கார்டு இல்லாமல் தற்போது கல்வி கற்க முடியாது, பள்ளியில் தொடர்ந்து ஆதார் கார்டு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியதால் 6 மாதங்களாக பூவிருந்தவல்லி வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், கோயம்பேட்டில் உள்ள ஆதார் அலுவலகம் என அலைந்து திரிந்து ஆதார் அட்டை கிடைக்கப் பெறாமல் மனமுடைந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் இன்று மனு அளித்தார். இந்த சம்பவத்தால் பாதிப்படைந்த பள்ளி மாணவன் சந்தோஷ் தனது பெற்றோருடன் மாவட்ட ஆட்சியரிடம் தனக்கு ஆதார் அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கும்படி வேண்டுகோள் வைத்து மனு அளித்துவிட்டு செய்தியாளர்களிடம் பேசுகையில், பிறப்பு சான்றிதழ் இல்லாததால் தனக்கு ஆதார் அட்டை எடுக்க முடியவில்லை, இதனால் கல்வி கற்க இயலவில்லை, உதவி செய்யுங்கள் என்று கண்ணீர் மல்க தெரிவித்தது அனைவரையும் கண்கலங்க செய்தது.
பையன் சந்தோஷ், எங்கள்தான் திருவள்ளூர் பூந்தமல்லி மாவட்டம். அங்கேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இப்போ முதல்லேருந்து படிப்பு படிக்க வச்சு கொண்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க, இல்லை பிறந்த சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது பிறந்த சர்டிஃபிகேட் வெளியே பிறந்தது சர்டிஃபிகேட் இல்லை. அதனால் ஆதார் கார்டு கொடுன்னு கேட்க வந்தேன் சார் கலெக்டர். அதுதான் சார்.
இவ்வளோ நாள் ஏன் ஆதார் கார்டு எடுக்கல?
சார் எங்கெங்கேயோ ஓடணும் சார், கொடுக்க மாட்றாங்க சார்.
எங்கெங்க போனீங்க?
சார் பூந்தமல்லிக்கு நான் முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் போனோம், விஓ ஆஃபீஸ் போனோம், அல்ல போனோம். அங்கேருந்து கோயம்பேடு போகணுன்னு சொல்கிறாங்க. கோயம்பேடு போனோம், கோயம்பேடு இங்கே இல்லை, நீங்கள் மறுபடி பூந்தமல்லி தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தாசில்தார் ஆஃபீஸெல்லாம் போனோம், அங்கே முடியாது தான் இப்போ கலெக்டராண்ட வந்திருக்கோம் சார் பேசுகிறது.
பர்த் சர்டிஃபிகேட் எல்லாம் இருக்கா?
அதுதான் இல்லை சார், பிறந்த சர்டிஃபிகேட் தான் இல்லை சார், வெளியே பிறந்தது சார் இது. அதான் கேட்க வந்தேன் சார். சர்டிஃபிகேட் கூட இல்லை, அது ஆதார் கார்டு நான் கொடுத்தேன்னா ஆதார் கார்டு கூட எடுக்க விட மாட்றாங்க.
ஆதார் கார்டு எடுக்க போனால் என்ன சொல்கிறாங்க அங்கே?
ஆதார் கார்டு போய் எடுக்க போனோம் சார். பூந்தமல்லி கேட்டால் கோயம்பேடு போகணுன்னு சொல்கிறாங்க சார். கோயம்பேடு போனால் நீங்கள் பூந்தமல்லி நகராட்சி ஆஃபீஸ் தான் போகணும்னு சொல்கிறாங்க. இப்படி இப்படி தான் போய்க்கணும் இருக்கோம், எங்கேயும் சரியாக பதில் கொடுக்க மாட்றாங்க சார். அதுதான் கலெக்டராண்ட வந்திருக்கோம் சார் பேச.
சரி, இப்போ அதனால
எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்குது சார். எந்த ஆதார் கார்டு இருக்குது? எங்கள் ஒய்ஃபு ஆதார் கார்டு இருக்குது. எங்கள் ஆதார் கார்டு எடுத்து போய் இப்போ ரேஷன் கார்டில் இவன் பேர் சேர்க்குன்னு சொன்னால் அவன் வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க. இவன் வந்து ஆதார் கார்டு இல்லை இப்போது பேர் சேர்க்குறதுக்கு. எங்களுக்கு ரேஷன் கார்டு கூட இருக்குது. ரேஷன் கார்டு கார்டை போய் அவன் பேர் சேர்த்து விடுன்னு சொன்னால் இல்லை சார், அது கூட சேர்க்க மாட்றாங்க. அது சேர்க்க போய் சார் அவங்க அது இப்போ ஆதார் ரேஷன் கார்டில் சேர்க்க போய் பையனோட ஆதார் கார்டு எடுத்தால் அப்போ தான் லிங்க் பண்ண முடியும், சேர்க்க முடியும்னு சொல்கிறாங்க சார். இப்போ அதனால தான் ஆதார் கார்டுக்கு தான் ஓடிக்கொண்டு இருக்கேன் சார்.
இப்போ ஸ்கூலுக்கு போகலையா அவன்?
ஸ்கூலுக்கு தான் போனேன் சார். நான் அதை கூப்பிட்டு வந்தேன், வாங்க சார் போய் பார்த்துட்டு இது கலெக்டர் பார்த்து இந்த மாதிரி ஸ்கூல்லேயும் சார் மேடம் சொல்லி அனுப்பிட்டாங்க, நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து வந்தால் தான் ஸ்கூலில் சேர்க்க முடியும், இல்லைன்னா ஆதார் கார்டு இல்லைன்னா சேர்க்க முடியாது.
எத்தனாவது படிக்கிறான்?
7வது படிக்கிறேன் சார்.
இப்போ ஆதார் கார்டு கொடுத்தா வரணுமாம்மா?
ஆமாம் சார், ஆதார் கார்டு வேணுமாம்மா சார் அவங்களுக்கு.
இல்லைன்னா
இல்லைன்னா வெளியே எடுத்துருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
சரி, இங்கே எதுக்காக வந்துருக்கீங்க?
ஆதார் கார்டு வேணும்னு வந்திருக்கோம் சார். கலெக்டர் இப்போ உங்கள்கிட்ட பேசி பார்க்க போகிறோம் சார்.
பார்த்தீங்களா கலெக்டரை?